Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். பிக் பாஸ் சீசன் எயிட்டோட டே எயிட்டி ஃபோர் நேற்று எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நேற்று ஒரு எவிக்ஷன் பா. சாட்டர்டே மட்டும் இல்லை, சண்டேவும் ஒருத்தங்க வெளியே அனுப்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் ஒன்பது பேராக குறைச்சிட்டாங்க. யார் வெளியே போனாங்கன்னு தெரியுமில, அன்ஷிதா தான். லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே சொல்லிட்டு இருந்தோம், அன்ஷிதா வெளியே போயிடுவாங்க, அன்ஷிதா வெளியே போயிடுவாங்கன்ட்டு. அவங்க தான் வெளியே போயிருக்காங்க. ஆனால் சர்ப்ரைஸ் என்னன்னா, அதுக்கு மேலே இருந்த ஜெஃப்ரியுமே வெளியே போயிட்டாரு அப்படிங்கிறது தான். அவரை முன்னாடி அமிச்சிட்டு அப்படியே பின்னாடி நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதாவும் வெளியே போயிட்டாங்க அப்படின்றக்க, நேற்று வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த வீட்டில் வந்து ஒருத்தங்க இந்த வீட்டில் இருக்க வேணாம் அப்படின்ட்டு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு கேம்பெயின் பண்ணோம்னா, யாருக்கு ஓட்டு போட வேணாம் அப்படின்னு சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதில்லை. நிறைய பேர் ராணுவ ராணுவ ராணுவம்னு சொன்னாங்க. சிலர் வந்து சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ராணுவ சொன்னதெல்லாம் வந்து அவன் ஒன்றுமே பண்ணுற மாதிரி தெரில, ஊர் ஒரு வழியில் போனால் இவன் ஒரு வழியில் போகிறேங்கிறான், அதெல்லாம் ஒரு கேமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதுக்காக ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சௌந்தர்யாவுக்கு இந்த வீட்டில் வந்து தன்னோட அழகுக்காக மட்டுமே வந்து அவங்க செய்கிற க்யூட் ரியாக்ஷனுக்காக மட்டுமே வந்து ஓட்டு போட்டு தாக்கு வச்சிட்டு இருக்கிறாங்க, தக்க வச்சிட்டு இருக்கிறாங்க. அது வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் மாதிரி சிலரும் வந்து சொன்னாங்க அப்படின்றிருக்க. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து அந்த எலிமினேஷன் நடந்தது. ஸோ செகண்ட் சர்ப்ரைஸான எலிமினேஷன் வந்து ஹவுஸ்மேட்ஸுக்கு இல்லை, நமக்கு தெரியும் ஆல்ரெடி ரெண்டாவது எலிமினேஷன் இருக்க போதுன்ட்டு. ஸோ அந்த விஷயமா நடந்தது. அன்சிதா வெளியே போனது யாருக்கு வருத்தமும் இல்லை, எனக்கு வருத்தம்ப்பா அப்படிங்கிற மாதிரி விஷால் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாரு. இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு வந்து வந்து ஏதோ பர்சனலாக சொல்லிட்டு இருக்க மாதிரி இருந்தது, அருண் டெல்லாம் இருந்தது. ஸோ இதுக்கப்புறமா தான் வந்து டிக்கெட் டு ஃபினாலே இந்த வாரம் முழுக்க வந்து பயங்கரமாக இருக்க போகுது அப்படிங்கிறது தான். ஏன்னா டிக்கெட் டு ஃபினாலே ஆரம்பிச்சிருச்சு. இந்த வாரம் முழுக்கவே வந்து அவங்களோட effect two hundred percent effect போடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் சேதுபதிகிட்ட சொல்லியிருந்தாங்க. அது எப்படி போடுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வாரம் பெட்டி வரும்னு பார்த்தா டிக்கெட் டு ஃபினாலே வந்துருச்சு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம். விஜய் சேதுபதி டிக்கெட் டு ஃபினாலேவை நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு அப்படின்ட்டு இருக்க நேற்று எபிசோடில். இதை தாண்டி கொஞ்சம் நச நசன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அதை தாண்டி வேறு எதுவும் பெருசாக நடக்கலப்பா. சண்டே எபிசோட் அப்படி தான் போச்சு. ஸோ இப்படி தான் நேற்று எபிசோட் இருந்தது அப்படிங்கிறக்க, இன்றைக்கி எபிசோட் எப்படி இருக்க போகுது? இந்த வாரம் வந்து ரெண்டு ப்ரோமோ, இன்ன இன்னைக்கான ரெண்டு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டு ப்ரோமோலையும் வந்து நாமினேஷன் பற்றி தான் வந்து பேசியிருந்தாங்க அப்படின்ட்டு இருக்க, மூணாவது ப்ரோமோ என்னவா இருக்க போகுது, எப்படி வந்து இன்னைக்கு ஷோ இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.